Watching videos without subscribe is injurious to YouTubers மற்றும் உயிரை கொல்லும்.
சொத்து குவிப்பு வழக்கில் பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் சசிகலா இன்னும் ஒரு மாதத்தில் சிறையில் இருந்து வெளியே வருவார் என செய்திகள் வெளியாகியுள்ளன. ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பின்னர் வெளியான சொத்து குவிப்பு வழக்கின் தீர்ப்பின் மூலம் சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோர் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டனர். சசிகலா சிறையில் அடைக்கப்பட்டு இதுவரை இரண்டரை வருடங்கள் ஆகிறது. இந்நிலையில் சமீப காலமாக சசிகலா முன்கூட்டியே சிறையில் இருந்து விடுதலையாவது குறித்து செய்திகள் வெளியான வண்ணம் உள்ளது. அதற்கேற்ப தினகரனும் சசிகலாவை வெளியில் எடுக்க சட்ட ரீதியான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அவர் நிச்சயம் வெளியில் வருவார் எனவும் தெரிவித்திருக்கிறார். இப்போதைய தகவல் என்னவென்றால், சசிகலாவை பெங்களூர் சிறையில் சந்திக்க சென்ற சில முக்கிய நிர்வாகிகளிடம் பேசிய அவர் இன்னும் ஒரு மாதத்திற்குள் வெளியே வந்துவிடுவேன் என அவர் கூறியதாக பிரபல நாளிதழில் செய்திகள் வெளியானது. சசிகலா மேலும் கூறியதாக குறிப்பிட்டிருந்ததாவது, நான் ஓரிரு மாதங்கள் சிறையில் இருந்து வெளியே வர வாய்ப்புள்ளது. அதற்கான பணிகள் நடந்து வருகிறது. நான் வெளியே வந்ததும் கட்சி பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். எனவே அனைவரும் அதுவரை அமைதியாக இருங்கள் என்று அறிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சசிகலாவின் இந்த ஆறுதல் வார்த்தைகளால் முக்கிய நிர்வாகிகள் புது தெம்புடன் சென்னை திரும்பியுள்ளனர். இந்த செய்தியை கேட்ட தொண்டர்களும் உற்சாகத்தில் உள்ளனர்.